Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்ட் ஆக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. உடனே அங்கே கங்கா வராங்க. பாட்டி சொன்னது எல்லாமே நான் கேட்டேன். அம்மாவுடைய கோபம் வந்து எப்படிப்பட்டதுன்னு உனக்கு தெரியாதா? உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் அம்மாவும் சரி நாங்களும் சரி நினைப்போம். விஜய் மனசு மாதிரி வெண்ணிலா பக்கம் திரும்பி பார்க்காம இருந்தா உன்னுடைய காதலுக்கும் கண்டிப்பா நான் சப்போர்ட் பண்ணுவேன். ஆனா விஜயோட மனநிலை இப்போ ஒரு விதமா இல்லை. அவர் வந்து ஒவ்வொரு விதமா நடந்துக்கிறாரு. அதனால தான் நானும் யோசிக்கிறேன்னு சொல்லிட்டு அங்க வந்து கங்காவும் சொல்றாங்க. உடனே பாட்டி, இங்க பார், வெண்ணிலாவை அவன் விரும்புறவனா இருந்திருந்தா எதுக்காக காவேரி தேடி வந்திருக்கான்? காவேரியோட மனசு முழுக்க விஜய் தான் இருக்காரு. என்னதான் நமக்கு பயந்துகிட்டு இருந்தாலும் விஜய் என்ன பண்ணுவாரோ ஏது பண்ணுவாரோ இதவே நினைச்சிட்டு தாண்டி அவ இருக்கா. அவளுடைய வாழ்க்கை முழுக்கவே விஜய் நினைக்கும் போது நம்ம இதை ஈகோவெல்லாம் வச்சுக்கிட்டு கொஞ்சம் ஓரம் வந்தா என்ன? உன் அம்மா கிட்ட சொன்னா அதை ஏத்துக்க மாட்டா. அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுக்காக நம்ம தாண்டி முயற்சி பண்ணணும்னு சொல்லிட்டு பாட்டி சொல்றாங்க. இல்ல பாட்டி, அம்மா ஏற்கனவே பயங்கர கோபத்துல கொடைக்கானல கிளம்பி போறேன்னு சொன்னாங்க. இந்த விஷயம் இது தெரிஞ்சு இதுக்கு மேல இங்க இருக்க முடியாது, நம்ம போயே தான் ஆகணும்னு சொன்னா என்ன பண்றது? நர்மதாவோட படிப்பு, காவேரியோட வாழ்க்கை, இது எல்லாமே யோசிக்க வேண்டியதானே இருக்குன்னு சொல்றாங்க. என்னடி நினைச்சிட்டு இருக்க? நம்ம எங்க இருக்கோம் என்ன ஏதுன்றது தெரிஞ்சுக்கிட்டு அந்த பையனால இங்க வர முடிஞ்சவன் கொடைக்கானலுக்கு போனா மட்டும் என்ன, கொடைக்கானலுக்கு வராம போயிடுவானான்னு சொல்லிட்டு பாட்டி சொல்றாங்க. பாட்டி, நீ சொல்றதெல்லாம் சரிதான். காவேரியோட வாழ்க்கைக்காக நான் இந்த விஷயத்துல உங்களுக்கு துணையா இருக்கேன்னு சொல்லிட்டு கங்காவும் பாட்டி சேர்ந்து காவேரி விஜய் ஒண்ணு சேர்க்கறதுக்காக போராட போறாங்க. இந்த விஷயம் சாரதாவுக்கு தெரிஞ்சா சாரதா என்ன முடிவு எடுக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.